அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
வணக்கம் நண்பர்களே. பாதக ஸ்தானம் எப்போ வேலை செய்யும், பாதகாதிபதி எப்பொழுது பாதகத்தை செய்வார், அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஒவ்வொரு லக்னங்களுக்கும் சரம், ஸ்திரம், உபயம் சொல்லி நம்ம மூணாக பிரிச்சிருக்கோம். ஓகேங்களா? சரத்துக்கு 11ஆம் அதிபதியும், ஸ்திரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் அதிபதியும், உபயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதி பாதகாதிபதி. இது நமக்கு நல்லாவே தெரியும். ஆனால் எல்லா லக்னங்களுக்கும் இது வேலை செய்யுமா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இல்லை. சில லக்னங்களுக்கு இது வேலையே செய்யாது. ஆனால் பாதகஸ்தானம் பாதகஸ்தானம் நம்மளா போட்டு அதை போட்டு படுத்தி எடுத்துட்டு இருக்கிறோம். உண்மையாலுமே சில லக்னங்களுக்கு இயற்கையிலேயே ஒரு சில விஷயங்கள் வந்து தவறாக தான் நடக்குது. ஓகேங்களா? அதாவது யோகம் செய்யலைன்னு வச்சுங்க, தவறாக நடக்கலைன்னு சொல்லக்கூடாது, நடக்குது அப்படின்னு சொல்ல முடியாது, யோகம் செய்யலை அப்படின்னு வச்சுக்கலாம். சரி, அதே மாதிரி நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ரிஷப லக்னத்துக்கு 9ஆம் இடம் பாதகாதிபதி. நீங்கள் பெரும்பாலும் பாருங்க, ஒரு 80% ரிஷப லக்னத்துக்காரங்களுக்கு அவங்க அப்பாவால் பெரிய ஒரு புண்ணிய ஒரு யோகம் இருக்காது, பாதகம் இப்படி வேலை செய்யும். ஆனால் இதே ரிஷப லக்னத்துக்கு சூரியன் ஆட்சி பெற்று விட்டாலோ, 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்தை தவிர்த்து வேற எங்கேயாவது ஒரு இடத்துல இருந்தாலோ கண்டிப்பாக நான் சொல்றேன் இந்த விதி விளக்கப்படுகிறது அப்படிங்கிற அர்த்தம். அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் சென்சிட்டிவான சப்ஜெக்ட் தான், உங்களுக்கு எல்லாருக்கும் புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பாதகாதிபத்தியை பற்றிய ரகசியங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாக அவங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன், திருச்சி மேட்டுப்பாளையத்திலிருந்து தினசரி பயனுள்ள வீடியோக்களை போட்டுட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கும் ஒரு நல்ல வீடியோ பார்ப்போம். நம்மக்கிட்ட ஆன்லைனில் ஜாதகம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்தியாவை சேர்ந்தவர்களாக இருந்தால் 1010 ரூபாய் கட்டணத்திலும், வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் 3030 ரூபாய் கட்டணத்திலும் கட்டாயம் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்கலாம். ஜாதகம் பார்க்க வரவங்க இந்த கேள்விக்காக தான் நீங்கள் வரீங்க, இந்த பிரச்சனைக்காக தான் வரீங்கன்னு உங்ககிட்ட கேட்காமலே நானே சொல்லிடுவேன். அப்புறம் உங்கள் வீட்டில் எந்த லக்னத்தில் யார் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த, லக்ன ராசியில் யார் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நானே சொல்லிடுவேன். 40 நிமிஷம் ஒரு ஜாதகத்தை பார்க்க நம்ம அப்பாயின்மெண்ட் கொடுக்குறோம். சில நேரத்தில் அது 50 நிமிஷம் வரைக்கும் போகுது அப்படிங்கிற ஒரு அமைப்பும் இருக்குது. அப்படின்னு 12 பாவங்களுக்கும் பலன் சொல்லி வரேன். ஏற்கனவே என்கிட்ட பார்த்தவங்களுக்கு அது தெரியும். ஒரு 90% நம்ம பலன்கள் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளார போகலாம். ஓகே, பாதக ஸ்தானாதிபதி நல்லா பாருங்க. சரம், ஸ்திரம், உபயம்.
சரத்துக்கு 11, ஸ்திரத்துக்கு 9, உபயத்துக்கு 7. இதுதான் பாதகாதிபதி வீடுன்னு சொல்கிறோம். இப்போ நல்லா கவனிச்சுக்கங்க, இது அப்படியே 12 லக்னங்கள்ல எந்த லக்னத்துக்கு அதிகம் கொடுக்கும், எந்த லக்னத்துக்கு சுமாராக கொடுக்குங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். தவிர சுத்தமாக பாதகாதிபதி வேலையே செய்யாதுங்கிற விஷயத்தை பார்க்கல, அதனுடைய அளவு எவ்வளோன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் துலாம் லக்னம். ஏன்னா எல்லா வீடியோலையுமே முதல்ல மேச லக்கணத்தை போட்டோம்னா மேச லக்கணத்துக்காரங்களாம் முதல் ஒரு 2-3 நிமிஷத்துல வீடியோ பார்த்து முடிச்சுட்டு ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறீங்க. அதனால தான் மாற்றி மாற்றி போடுறேன், வேற ஒன்றும் இல்லை. ஃபர்ஸ்ட் துலாம் லக்கணம், இது ஒரு சரலக்கணம். ஓகேங்களா? இந்த லக்னத்தினுடைய இதுக்கு சரலக்கணத்துக்கு நம்ம என்ன சொல்லியிருக்கோம், 11ஆம் இடம் சொல்லியிருக்கோம். இப்போ இந்த இடத்துலயே போய் லக்னாதிபதி சுக்கிரன் இருக்கிறாருன்னு வைங்களேன், நம்ம அந்த ஒரு சப்ஜெக்டை மட்டும் எடுப்போம். லக்னாதிபதி சரத்துல இருந்தா என்ன பலன், சாரி லக்னாதிபதி போய் பாதகத்துல இருந்தா என்ன பலன், பாதகாதிபதியே பாதகத்துல இருந்தா என்ன பலன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பார்த்துடலாம். இப்போ துலாம் லக்னம் சரலக்னம். இந்த லக்னத்துக்கு அதிபதியான கிரகம் சுக்கிரன் போய் 11ஆம் இடத்துல இருக்கு. வேற எந்த இணைவும் நான் எடுக்கல, வேற எந்த கிரகங்களையும் போடல. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருடைய செயல்பாடுகள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு வகையில மிகப்பெரிய சரிவை சந்திக்கும், மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்கும். என்னடா இப்படி இவன் பண்ணிவிட்டான் அப்படிங்கிற அளவுக்கு ஊர் பேசுற அளவுக்கு இங்க செஞ்சிடும். சரி, அப்ப பாதகாதிபதி இங்க இருக்கிறாரு, லக்னாதிபதியே இங்க போறாரு. அப்ப எல்லா தவறான விஷயங்களும் இந்த ஜாதகர் தேடி போயிடுவார் அப்படின்னு அர்த்தம். சரி, சூரியன் இங்க இருக்கிறாரு, பாதக ஸ்தானாதிபதியே. சரிங்களா? இந்த ஜாதகருக்கும் அப்பாவுக்கும் ஒத்து வராது. அப்பாவால இந்த ஜாதகருக்கு ஒரு யோகங்கள் இருக்காது. இதுதான் பாதக ஸ்தானம், இப்படிதான் வேலை செய்யும் அப்படின்னு வச்சுக்கலாம். சரிங்களா? சரி, ஃபர்ஸ்ட் இந்த துலாம் லக்னத்துக்கு நம்ம பார்த்துருக்கோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அப்படியே பாருங்க, ரிஷப லக்னம். இந்த லக்னத்துக்கு 9ஆம் இடத்துல சனி, ஃபர்ஸ்ட் சனி அந்த வீட்டினுடைய அதிபதி. ஓகேங்களா? ஒரு ஜாதகத்தை பார்த்தேன், ரிஷப லக்னம் 9 சனி, அப்பாவால ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த பொண்ணு, அது ஒரு பெண் ஜாதகம், பொண்ணு லவ் மேரேஜ் பண்ணிட்டு போயிடுச்சு. அந்த பொண்ணுக்கு ஒத்த ரூபா கூட செலவு பண்ணல. தன்னுடைய பவரை பயன்படுத்தி அந்த பொண்ணுகிட்ட இருந்து விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து வாங்கிட்டாங்க. மொத்த சொத்துக்கும் வரக்கூடாதுன்னு. அந்த பொண்ணுக்கு குழந்தை பிறக்கும் போது அவங்க போய் பார்க்கல, எதுக்குமே அவங்க போய் பார்க்கல, எதுவுமே பண்ணல. அந்த பொண்ணை அவங்க கிட்டத்தட்ட தலை முழுகி வச்சு 100% முழுகிட்டாங்க அப்படின்னு அர்த்தம். நல்லா கவனிங்க, இந்த லக்னத்துக்கு இவர் இங்கே இருக்கக்கூடாது. அதனாலதான் ரிஷப லக்கணத்துக்காரங்களுக்கு பொதுவாக அப்பாவால் பெரிய பிரயோஜனம் இல்லைன்னு நான் பல வீடியோக்களை பேசியிருக்கேன். ஓகேங்களா? அப்படி நீங்கள் யோகமாக இருக்கணும்னா என்ன பலன்னு வீடியோ ஆரம்பத்திலேயே நான் பேசியிருக்கேன். ஓகேங்களா? கொஞ்சம் ஞாபகப்படுத்துறதுக்காக. இந்த அமைப்பு ஒரு பெண்ணுடைய ஜாதகம். அந்த பெண்ணை வந்து எந்த மாதிரி அந்த விடுதலை பத்திரத்தில் கையெழுத்து போட வச்சாங்கங்கிறது அந்த பெண்ணுக்கும் எனக்கு மட்டும்தான் தெரியும். மனசாட்சியோடு அதை சொல்கிறேன். இவங்களுக்கு ஒரு துளி அப்பனால பிரயோஜனமே இல்லை.
இது வீடியோ அப்படிங்கிறனால கொஞ்சம் டீசெண்டான வார்த்தைகள் சொல்கிறேன், ஓகேங்களா? ஒரு துளி கூட உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை. சரி, சனியை விட்டுருங்க. இந்த இடத்துல லக்னாதிபதியே வந்து இங்கே இருக்கிறாரு. இவருடைய திருமண பிரச்சனை, இவர் மனைவி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா கவனிங்க. இப்போ சொன்னேன் இல்லைங்க, ரிஷப லக்னத்துல 9ல சனி இருந்தா என்ன பாதிப்புன்னு. இவர் 7ஆம் இடத்துக்கு இது 3, சுக்கிரன் வந்து களத்திர காரகனா, அவர் 7ஆம் இடத்துக்கு 3ஆம் இடத்துல இருக்கிறாரா, சரிங்களா? மனைவி உறவுகள்லாம் பகையாகும், பெண்களால் இவருக்கு பிரச்சனை வரும். இதுவும் ஒரு ஜாதகம் தான். இங்க போடப்படுறது எல்லாம் கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்றீங்க, சார் என்ன சார் நீங்க, நான் எல்லா வீடியோலுமே சொல்லி சொல்லி போடுறேன், இது ஒரு ஜாதகத்திலிருந்து எடுத்தது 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 எடுத்ததுன்னு. அதுக்காக இந்த ஒரு விஷயத்துக்காக நான் மொத்த ஜாதகம் போட்டு விளக்கிட்டு இருக்க முடியுமா? நீங்க சொல்லுங்க, 50 நிமிஷம் வீடியோனாலும் நாங்க ஸ்கிப் பண்ணாம பாக்குறேன்னு சொல்லுங்க. எவ்வளவு நேரம் வேணாலும் நம்ம வீடியோ பேசலாம். இது வந்து ஒரு ஜாதகம், உதாரண ஜாதகம், சரிங்களா? இவங்களுக்கு வந்து மனைவியால ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. இவங்க திருமணமே பிரச்சனைக்குரிய விஷயத்துல தான் நடந்துச்சு. மனைவியை தவிர வேற எல்லாருமே இவங்களுக்கு பகை. பாதகஸ்தானம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஆனா ஜாதகர் நல்லா தான் இருக்கிறார், நல்லா புரிஞ்சுங்க. சரி, ரிஷப லக்னத்தை பார்த்துட்டோம். அதுக்கு அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் மகர லக்னம். மகரத்துக்கு நல்லா கவனிங்க, இந்த வீடு வந்து பாதகம். இங்க வந்து செவ்வாய் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. நிலபலத்தால கண்டிப்பாக பிரச்சனை இருக்குது, சகோதரனால பிரச்சனை இருக்குது, பிரச்சனை வரும். பெரிய லாபத்தை இவங்க வந்து சந்திக்க முடியாது. சகோதர இழப்பெல்லாமே கூட நடந்திருக்கு. இங்க இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பேச்சு சரியான முறையில இருக்கவே இருக்காது. அதாவது செவ்வாய் அப்படின்னாவே கோபத்துல வார்த்தையை தூக்கி வீசக்கூடிய கிரகம். இந்த வீட்டுல இருக்கும்போது அவரு இதே போல செயல்படுவார். இந்த லக்னத்துக்கு மூத்தவங்க ஒருத்தவங்க இருப்பாங்க. அது பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க மன வாழ்க்கை பாதிப்பு. ஆணாக இருந்தா அப்படின்னா அவர் வந்து பல, அதாவது அவருடைய செயல்பாடுகள் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு. லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல பாதகஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறதுக்கு இந்த அமைப்பு. லக்னாதிபதியே சனி இங்க இருக்கிறார். அதாவது பாதகத்துல பாதகாதிபதி ஆட்சி பெற்றிருந்தாலும் என்ன பலன், லக்னாதிபதி எங்க போய் உட்கார்ந்ததா என்ன பலன், அதை ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்த்துட்டு இருக்கோம். இவருடைய செயல்பாடுகள் பூரா மோசமா இருக்கும். எதையுமே ஒரு பரந்த மனப்பான்மையோட பார்க்க மாட்டாங்க. குறுகிய மனப்பான்மை அதிகம் இருக்கும். நாம் வளைச்சா போதும், எப்பயும் எப்படி போனா நமக்கு என்ன அப்படிங்கிற ஒரு குணத்தை இங்க இருக்கக்கூடிய சனி கொடுத்துருவார். இங்க வக்கரம் மற்ற கிரகங்களுடைய இணைவெல்லாம் எதுவுமே போடல, சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அதற்கு அடுத்த லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கும்பம். இதுக்கு பாதகஸ்தானம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய துலாம் வீடு வரும். இந்த வீட்டில் சனி பகவான் இருக்கிறார். ஃபர்ஸ்ட் லக்னாதிபதியை போட்டேன், அப்புறம் சுக்கிரனை பார்ப்போம். இங்கே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கும் தந்தைக்கும் இவங்களுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கும். ஆனால் இந்த ரிஷப லக்னம் மாதிரி இங்கே இல்லை.
சரிங்களா? ஏதோ கொஞ்சமாவது தகப்பனாரால உங்களுக்கு பிரயோஜனம் இருக்கும். 1984 பிறந்த ஒரு ஜாதகம், கும்ப லக்னம், சனி இங்க உச்சம், அப்பா நல்ல ஒரு பேரும் புகழுமா இருக்கிறாரு. நான் சொல்ற விஷயம்லாம் உதாரண ஜாதகம்னு சொல்லியிருக்கேன். என் சேனல்ல அந்த ஜாதகங்களை போட்டு கட்டாயம் விளக்கியிருக்கேன். விளக்குன அந்த வீடியோ, அந்த ஜாதகத்தை மட்டும்தான் நான் மீண்டும் எடுத்து வீடியோ போட்டு பார்க்குறேன். தெரியாதவங்க கீழே கமெண்ட் பண்றதை விட்டுட்டு நம்ம சேனல்ல போய் செக் பண்ணி பாருங்க, அந்த ஜாதகமெல்லாம் இருக்கு. அப்ப லக்னாதிபதி 9ஆம் இடத்துல இருக்கும்போது அப்பா நல்லா வெயிட்டான ஒரு மனிதனா இருக்கிறாரு. இங்கே துலாம் வீடுங்கிறனால அப்பாவுக்கு, சரிங்களா, நம்ம மட்டும் அப்பான்னு கூப்பிட மாட்டோம், வேற யாரோ ஒருத்தவங்களும் அப்பான்னு கூப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதே நேரத்துல அவருடைய குடும்ப வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனைக்குரிய விஷயமா இருக்கும். ஒன்று ரெண்டு தாரம் இருக்குமோ அப்பாவுக்கு, இல்லை குடும்ப வாழ்க்கையில ஒரு பிரச்சனையோட இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதே வீட்லயே சுக்கிரன் இருக்குது, இதே வீட்டுல பாதகாதிபதியே இருக்கு, சுக்கிரன் இருக்கு. சரிங்களா? அப்போ 9ஆம் இடத்துல பாதகஸ்தானத்திலேயே சுக்கிரன் இருந்துச்சுன்னா பெண்ணால ஒரு அவமானத்தை சந்திச்சே ஆகணும். சந்திச்சிருக்காங்க. கும்பலக்கணமாயி 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து, சார் இதுக்கு திசையெல்லாம் நடக்கணும்னு அவசியம் இல்லை சார், புத்திலேயே நடக்குது சார், புத்திலையும் நடக்குது, அந்த இடத்துலையுமே நடக்குது. ஓகேங்களா? இது ஒரு பெண்ணால ஒரு பிரச்சனை கொடுக்கும். ஆனா அவங்க அவங்க மனைவியோட நல்லா தான் வாழ்வாங்க, அதுல மாற்றம் இல்லை. ஒரு முறையாவது பெண்ணால பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொடுத்தாச்சு. சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா கன்னி லக்னம், 7ல குரு, புதனும் இங்க இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அதாவது 7ல குரு மட்டும்தான், புதன் மட்டும்தான், ரெண்டையும் நான் சேர்த்து எழுதியிருக்கேன், ரெண்டையுமே குழப்பிக்காதீங்க. குரு இங்க புதன். அதுக்குதான் வீடியோ பார்க்கும்போது தெளிவா பாருங்க. கன்னி லக்னம், கன்னி லக்னத்துக்கு பாதகஸ்தானம், இது வந்து ஒரு உபய வீடு, உபயத்துக்கு 7ஆம் இடம். 7ஆம் இடத்துல குரு மட்டும் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. புதனை நீங்க மறந்துடணும். ஓகேங்களா? குரு மட்டும் இருந்தால் நிறைய ஜாதகத்துல பார்த்துருக்குமே, அம்மையார் ஜெயலலிதா அம்மாவுடைய ஜாதகத்துல 7ல குரு தான். என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும், இதுக்கு மேல நாங்கள் விளக்க விரும்பல. ஓகேங்களா? அந்த அம்மா முதலமைச்சராக இருந்ததுக்கு இந்த 7ஆம் இடத்துல இருந்த குரு தான் காரணம். கட்சியை கட்டுப்பாடாக வச்சுட்டு இருந்ததுக்கும் இந்த 7ஆம் இடத்துல இருந்த குரு தான் காரணம். திருமண உறவுன்னு ஒன்று ஒரு விஷயம் கொடுக்காம போனதுக்கும் இந்த குரு தான் காரணம். அதே மாதிரி தோழியால, கணவனால, நண்பர்களால இறக்கணும் அப்படிங்கிறதும் இங்க 7ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு தான் காரணம். ஓகேங்களா? மிதுன லக்கணத்துக்கு குருவை பார்த்துட்டோம். இப்போ நான் குருவை அழிச்சிட்றேன். சரி, 7ஆம் இடத்துல லக்னாதிபதியை போய் உட்காந்துருக்குது. இவங்க இங்கிருந்து தேடி வந்து கணவர்கிட்ட வருவாங்க. கணவர் நல்லவராக இருக்க மாட்டார், இவங்களை புரிஞ்சுக்காத ஒரு தனிமையா இருப்பார். திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெரிய பிரச்சனைகள் நடக்கும். அவ்வளோ லேஸ்ல திருமணம் சார்ந்த விஷயம் சரி இருக்காது. இவங்க தேடி போய் அவங்க நம்பி வந்துட்டாங்களே, இவங்களை நல்லா வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் இருக்காது. என்னை நீ தானே தேடி வந்த, நான் இப்படி தான் இருப்பேன், நீ இப்படி தான் வாழணும் அப்படிங்கிற மாதிரி இவங்களோட எண்ணம் இங்கே இருக்கும் அப்படின்னு அர்த்தம். சரி, அதே அமைப்புல கன்னி லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல குரு.
இங்கேயும் பார்த்தீங்கன்னா கன்னி லக்னத்துல ஏழாம் இடத்துல குருவை மட்டும் நினைச்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல குரு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஒரு திருமண வாழ்க்கையில ஒரு பாதிப்பை சொல்லும். ஓகேங்களா? அதாவது சிலருக்கு வந்து பார்த்துருக்கேன், மிதுனத்துக்கு குரு ஏழாம் இடத்துல இருப்பதை விட கன்னிக்கு ஏழாம் இடத்துல இருக்கும்போது சற்று தோஷத்தினுடைய அளவு குறைச்சி தான் செய்யுது. இது அனுபவத்துல நம்ம பார்த்துருக்கோம். புரியுதுங்களா? அப்போ நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும், கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல குரு ஆட்சி பெற்றிருக்கிறார். ஓகேங்களா? திருமணம்லாம் நடக்கும் சார், குழந்தைங்களால பிரச்சனை வரும் சார், அவ்வளோதான் சார். கோயிலுக்கு போகணும்னு முடிவு எடுத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகிற விஷயத்துல ப்ரோக்ராமில் ஏதாவது ஒரு குடைச்சல் வந்து அந்த ப்ரோக்ராம் வந்து தள்ளி போகிறக்கான அமைப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்க சார். இங்கே புதன் மட்டும் இருக்கிறாருன்னு வைங்க சார். எப்படிங்க சார்? கன்னி லக்னத்துக்கு ஏழாம் இடத்துல புதன் மட்டும் இருக்கிறாருன்னு வைங்க. லக்னாதிபதிக்கு படிப்பு குறைவு சார், ஆனால் அனுபவ அறிவு அதிகம் சார். நல்லா புரிஞ்சுங்க, படிப்பு குறைவாக இருக்கும், அனுபவ அறிவு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஜோதிடம், கணக்கு இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்காவது ஒரு புலமை பெற்ற ஒருத்தராக இருக்கிறாரு. இவருக்கு திருமண வாழ்க்கை பிரச்சனையை கண்டிப்பாக கொடுக்கும் அப்படின்னு அர்த்தம். நல்லா கவனிச்சுக்கணும், ஏன்னா இங்கே நீசம். சரிங்களா? ஆனால் திருமணம் உண்டு, அதுதான் இங்கே ஹைலைட்டு. திருமணம் இல்லை அப்படின்றெல்லாம் சொல்லிட முடியாது. ஓகே சரி. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மேச லக்னம். மேச லக்னத்துக்கு முதல்ல செவ்வாய் இங்கே போட்டுடலாம். மேச லக்னத்துக்கு செவ்வாய், சகோதரத்தால பிரச்சனை, நிலபலத்தால பிரச்சனை. இதுக்கும் ஒரு உதாரண ஜாதகம் போட்டு விளக்கியிருக்கேன், நம்ம வீடியோவில் இருக்கு. சகோதரத்தால பிரச்சனை, அவங்க சொத்து எழுதவே முடியல. அவர் இருந்த வரைக்கும் எவ்வளோ போராடி பார்த்துட்டார். ஓகேங்களா? இப்போ ஒரு ஆள் உயிரோடையும் இல்லை. கடைசி வரைக்கும் சகோதரனோட அவர் ஒத்தே போகலை. நீ என்னடா சொல்றது, தம்பி, அதாவது இவருடைய தம்பி ஒத்து வர்றாரு, இவர் ஒத்து போகலை. சகோதர பிரச்சனை இருந்துச்சு, நிலபலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு. ஹாஸ்பிட்டல்லையே போய் அங்கேயே இருந்து நிறைய பணத்தை வந்து இழந்து அதன் பிறகுதான் இவர் வந்து உயிர் போச்சு. நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி 11ஆம் இடத்துல அதாவது பாதக வீட்டில் இருக்கும்போது நடந்துச்சு. இவரும் வந்து பார்த்தீங்கன்னா நிலபலத்துலலாம் நியாயமாக பேசிலாம் நிலத்தை பிரித்து விடல. யாருக்காவது பஞ்சாயத்து கூப்பிட்டாங்க போனாங்க அப்படின்னா நடுநிலைமையாக பேசுகிற பழக்கம் இவர்கிட்ட இல்லை. இந்த விஷயத்தையும் இந்த இடத்துல நம்ம அதை சொல்லணும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே சனி இருக்கிறார், 11ஆம் அதிபதி. அண்ணன் நமக்கு பிரச்சனைக்குரிய ஆள். நீங்க இவர் நல்லவர், இவங்க அண்ணன் நல்லவர் இல்லை. அண்ணன் பேச்சை கேட்டு வீணா போவார். ஒரு ஜாதகம் இருக்கு, இது அது போடுறேன். அந்த ஜாதகம் என்ன போடலை, அது போடுறேன். ஓகேங்களா? அந்த ஜாதகமும் என்கிட்ட இருக்கு. சென்ற மாசம் கூட ஒரு விஐபி கிட்ட அவரை கூட்டிட்டு போய் நான் ஜாதகம் பார்த்தேன் அவரை. அந்த மனுஷன்தான் அவரு. ஓகேங்களா? அப்போ மேச லக்னமாகி சனி 11ஆம் இடத்துல இருக்குன்னா இவரை பூரா கெடுத்தது இவங்க அண்ணன் தான். இன்னமும் கெடுத்துட்டு இருக்கிறாரு. எவ்வளவோ முறை அவருக்கு சொல்லி அவர் திருந்தலை. காரணம் சனி. நம்ம எடுக்கிற முடிவே சொதப்புது சார். இதுல நம்ம அண்ணன் அவர் என்ன பண்ணுவாரு, அவருக்கு சாதகமாக தான் அவருடைய எல்லா முடிவும் மடைமாற்றி வருவார். இந்த அமைப்பு சரியில்லை தான்.
சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா விருச்சிக லக்னம். இங்கே சந்திரன், இது வந்து ஸ்திர லக்னம், 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் பாதகம் செய்யும். நல்லா கவனிச்சுக்கோங்க. இதுவும் ஒரு ஜாதகம் தான், உதாரண ஜாதகம் தான். எல்லாத்துக்கும் எல்லா அமைப்பையும் நான் சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டேன். ஒரு ஃப்ளோவில் வந்து நீங்களே அதை புரிஞ்சுக்கணும். ஒரு விருச்சிக லக்னத்துக்காரங்க 9ஆம் இடத்துல சந்திரன், அம்மா இல்லை, அம்மா இல்லை. இவங்க மனசு எப்பவுமே ஒரே மாதிரியே இல்லை. திடீர்னு நல்லா பேசுவாங்க, திடீர்னு கோவப்படுவாங்க, திடீர்னு ஐயோ கோவப்பட்டுட்டேனா சாரி சாரி சரி மன்னிச்சுங்க அப்படின்னு இறங்கி வருவாங்க. திடீர்னு கட் பண்ணி விடுற மாதிரி பேசுவாங்க. இது ஒரு பெண்ணுடைய ஜாதகம். இங்கே லக்னாதிபதியை விட்டுருங்க, சந்திரன் 9ஆம் இடத்துல இருந்தால் என்ன பலன் பாருங்க. அம்மா இல்லை, ஒரு சமமான மனநிலை இல்லை, வீடு மனை வாகனம் சொத்து இதெல்லாமே நல்லபடியாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சொத்தை ஏமாத்தி வாங்கியிருக்காங்க. காலபுருஷனுக்கு 4. நிறைய ரகசியம் இதெல்லாம் வெளியில வந்துடும் சார். அதனால டீசெண்டாக நான் பலன் சொல்றேன், ஓகேங்களா? அந்த அமைப்பு நமக்கு வேண்டாம். சரி, இதே இடத்துல செவ்வாய் கடைசி காலம் மருத்துவமனையில உயிர் போச்சு. எனக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தக்காரங்க. விருச்சிக லக்னம். அப்பா சின்ன வயசுல இறந்துட்டார். ஐ மீன் இவங்களுக்கு 20 வயசு இருக்கும்போதே இறந்துட்டார். அப்பாவுடைய சொத்து பிரிக்கிறதுல இப்ப பிரச்சனை. இவங்களும் சொத்தை வந்து அபகரிச்சு வாங்கினவங்க சார். இப்போ ஒருத்தங்க பலமா இருக்கிறாங்க சார், ஒருத்தங்க பலம் இல்லை அப்படின்னா அந்த பலம் இல்லாதவங்ககிட்ட நீங்க அந்த சொத்தை வந்து அபகரிச்சு வாங்குறீங்க அப்படின்னா அது பாவமா இல்லையா? அதை செவ்வாய் காட்டி கொடுத்துரும் சார். உங்க ஜாதகத்துல காட்டி கொடுத்துருச்சா? பாதகம் எப்படி எப்படிலாம் உருவ சார். பாதகம்ங்கிறது நம்ம உருவாக்குறது, நம்மளை உருவாக்கும் இந்த கிரகம். ஏன் ஏன் அதை செய்யணும்? இல்லப்பா நியாயமா அந்த லேண்டை நான் வச்சுக்கிறேன்ப்பா, எனக்கு ஒரு 10 லட்ச ரூபா பணம் நீ கேட்குறியா, இந்தாப்பா ஒரு 8 லட்சம் வச்சுக்கோன்னு சொன்னா பரவாயில்ல. 10 லட்சத்தையும் 10 பைசா செலவில்லாம வாங்கினா சார் என்ன சார் இதெல்லாம்? பாதகம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்களேன். ரொம்ப மோசமான ஒரு அமைப்பு. அதனாலதான் அதுக்கு பேர் பாதகம்னு வச்சிருக்காங்க. இதெல்லாம் என்கிட்ட உதாரண ஜாதகம் இருக்கு. இந்த ஜாதகத்தையும் நான் ஒரு நாள் போட்டு விளக்குறேன். சரி, விளக்குறேன்னா நம்மளுடைய ஆன்லைன் அஸ்ட்ரோ திருச்சி டிவியில மட்டும் வரும்னு நினைக்காதீங்க, மற்ற சேனல்லுமே வரும். சரிங்களா? சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செவ்வாயோடைய வீடு பார்த்துட்டோம், சுக்கிரனுடைய வீடு பார்த்துட்டோம், புதனுடைய வீடு பார்த்துட்டோம், சனி பகவானுடைய வீடு பார்த்துட்டோம். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குரு, இங்கேயும் குரு. நல்லா கவனிங்க. தனுசு லக்கணம் 7ஆம் இடத்துல குரு. கண்டிப்பா திருமணம் இருக்கு. திருமணம் ஆகாதெல்லாம் சொல்ல முடியாது. மனைவி கிட்ட போய் சரணாகதி ஆயிடுவாங்க. கணவர் அல்லது மனைவி கிட்ட போய் இவங்க அங்கேயே இருந்துருவாங்க. அவங்க என்ன சொல்றாருன்னு கேட்பாங்க. ஆனா ரொம்ப வருஷம் கழிச்சு தான் தெரியும் நம்ம மனைவி பேச்சை கேட்டது தப்பு அப்படின்னு. இந்த ரெண்டு லக்கணத்துக்குமே இந்த பலனை வச்சுக்கோங்க. மனைவி கிட்ட நல்ல சொத்து இருக்கும், நல்ல பொருளாதாரம் இருக்கும், சரிங்களா, புத்திசாலித்தனம்லாம் இருக்கும். ஆனா இவருக்கு அவங்க மனைவி கொடுக்குற அட்வைஸ், இவருக்கு அந்த கணவர் கொடுக்குற அட்வைஸ் எல்லாம் தப்பு தப்பா இருக்கும். சரிங்களா? நண்பர்களால பிரச்சனை வரும், ரெண்டாவது குழந்தையால பிரச்சனை வரும். இதெல்லாம் நம்ம வந்து இந்த ரெண்டு லக்னத்துக்குமே சந்திக்கக்கூடிய அமைப்பு உண்டு. ஏன்னா இது ரெண்டுமே உபய லக்னம், 7ஆம் இட பாதகம். இந்த ரெண்டு வீட்டுக்குமே புதனை போடுறேன். மீன லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல புதன் உச்சம். நான் ஒரு ஜாதகம் போட்டேன் பாருங்க. ஒருத்தர் மீன லக்னம் புதன் 7ல உச்சம், நல்லா படிச்சிருக்கிறாரு, வெளிநாடு போய் 10 பைசா சம்பாதிக்காம திரும்பி வந்தார். என்ன வேலைன்னு தெரியாமலே இவருக்கு பொண்ணை கொடுத்து பையனும் பிறந்திருக்கிறான். 7ஆம் இடத்துல புதன் உச்சம். இவருடைய திருமணத்தை அன்னைக்கு பெரிய சண்டை, நான் கிட்டவே இருந்து பார்த்தேன். இதுவும் உதாரண ஜாதகம், இதையும் போட்டு ஒரு நாள் விளக்குறேன், எதுவும் நான் விளக்கலை. மீன லக்கணம் 7ஆம் இடத்துல புதன் உச்சம். பார்த்து அத்தனை ஜோசியரும் சொன்னாங்க, 7ஆம் இடத்துல புதன் உச்சம், உங்களுடைய மனைவி சூப்பரா இருப்பாங்க, நல்லா இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க, இப்படி இருப்பாங்க, அவ்வளோ சொத்தோட வருவாங்க, இவ்வளோ சொத்தோட வராங்க. ஒண்ணுமே கிடையாது. கட்டிய புடவையோட வந்திருக்கிறாங்க. எல்லாத்தையும் இந்த பையனோட அப்பா செஞ்சுட்டு இருக்கிறார், அதாவது இந்த பொண்ணோட மாமனார் செஞ்சுட்டு இருக்கிறார். ஸோ அந்த அமைப்பு தான் இங்க நடந்திருக்கு. இதுவும் ஒரு உதாரண ஜாதகம் தான். ஓகே, தனுசு லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துல புதன். இது என்னுடைய நண்பருடைய ஜாதகம். இவருக்கு 3 கல்யாணம் பண்ணாங்க. அவர் என்ன சொன்னாரு, அவர் கொஞ்சம் ஜோதிட ஞானம் உள்ளவர். புதன்னா அங்க 2 இருக்கும், ஓகேங்களா, புதன்னா ரெட்டப்பட ராசி, அதனால இங்க 2 இருக்கும், எனக்கு 2 ஒய்ஃபு அப்படின்னாரு. எப்போ கல்லூரி வாழ்க்கையில படிச்சு முடிச்சுட்டு ஒரு இடத்துல ஒரு நிறுவனம் வச்சு நடத்துறாரு. அப்ப 2 பெண்களை மாற்றி மாற்றி காதலிக்கிறார். 2 பெண்ணை மாற்றி மாற்றி காதலிக்கிறார். தனுசு லக்னம் 7ல புதன். ஒரு பொண்ணு வேணான்ட்டு ஒதுக்கிறாரு. அடுத்த பொண்ணு, அந்த பொண்ணுகிட்ட தேவை முடிஞ்சப்பறம் அந்த பொண்ணை ஒதுக்கிறார். அது தேவையோடைய அளவு எப்படி வேணாலும் இருக்கலாம். அதன் பிறகு இன்னொரு பொண்ணுகிட்ட பழகுறாரு. அந்த பெண்ணையும் சேம் அதே தான். ரெக்கார்டாக திருமணம் செய்கிறாரு. 3வது பெண்ணோட தான் இப்போ வாழ்றாரு. 2 பெண் தோல்வி. அப்போ ஏற்கனவே 2 லவ், இங்கே 2, மொத்தம் 4 ஆச்சா. கடைசியில தான் வாழ்றாரு. இப்போ நல்ல வசதி வாய்ப்போட இருக்கிறார். ஆனால் இந்த திருமணத்துல ஒரு பிரச்சனை கொடுத்தது, ஒரு பிரச்சனை இல்லை, பெரிய பிரச்சனை கொடுத்து கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அடி தட்டி அது இதுன்னு போய் பாடா படுத்தி தான் எடுத்துச்சு. சரிங்களா? இப்போ பாருங்க, லக்னாதிபதி லக்னம் கடக லக்னம், இது சர லக்னம். இந்த வீட்டில் சுக்கிரன் இருந்தால் இங்கேயும் பொம்பளைங்களால ஒரு பிரச்சனை, பண வரவு கம்மியாக இருக்கும், இவருடைய பேச்சு ரசிக்கும்படியே இருக்காது, குடும்ப உறவுகளால் ஈர்க்கப்படக்கூடிய மனிதர் அல்ல. சரிங்களா? பல்லு முகம் இதிலெல்லாம் ஏதாவது ஒரு வகையில் ஒரு குறைபாடு இருக்கும். அவ்வளோ சீக்கிரம் மனைவியோட ஒத்து போக மாட்டார், கணவரோட ஒத்து போக மாட்டாங்க. இந்த அமைப்பு இங்கே இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன்னா சரலக்கணம் 11. வாகனத்தால் பெரிய நஷ்டம் அடைஞ்சவர் இவர். லக்னாதிபதியே இங்கே இருக்கிறார். இப்போ யாரை சொல்ல போறேன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், முடிஞ்சா கண்டுபிடிங்க பார்ப்பான். கடக லக்னம் சந்திரன் உச்சம். ஒரு காமெடியில் சொல்லுவான், ஒரு காமெடியில் வடிவேலும் நம்ம தம்பி ராமையும் பேசிக்குவாங்க. பேசிட்டு என்ன சொல்லுவாங்க, உலக நடப்பெல்லாம் சொல்லுவார். உன் பொண்டாட்டி இப்போதான் ஒருத்தனோட ஒசூருக்கு ட்ரெயினில் ஓடுதுன்னு சொல்லுவார். ஊருக்கு அதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கேன், உன் வீட்டுக்கு அதை தெரியலன்னு. அதே மாதிரி தான் இது ஒருத்தருடைய ஜாதகம். கடக லக்னம் சந்திரன் 11ஆம் இடத்துல உச்சம். தனி மனித ஒழுக்கம்னா எவ்வளோ நல்லா இருக்கும்னு இந்த மனுஷனை பார்த்து தான் சார் நம்ம கற்றுக்கணும். யாரை சொல்றேன்னு உங்களுக்கு நீங்க உங்களுக்கு புத்திசாலித்தனம் இருந்தால் கண்டுபிடிச்சுக்கோங்க. இது ஒரு உதாரண ஜாதகம். உலகம் அறிஞ்ச ஒருத்தர், கடகலக்கணம் 7ஆம் இடத்துல சந்திரன் உச்சம். அவர் நல்லா தான் இருந்தார். கடைசியில ஒரு உடம்பை போட்டு, ஏன்னா லக்னாதிபதி 11ஆம் இடத்துல போய் பாதகம், உடம்பை போட்டு படுத்தி எடுத்துட்டாங்க. அவர் உடம்ப கூறு கூறா பிரிச்சாச்சுன்னு வச்சுக்கோங்க. சந்திரன்னா ஒளி கிரகம், அது போய் இருக்கிறது சுக்கிரனுடைய வீடு. அவருக்கு ஒரு கண்ணே பிளாஸ்டிக் கண்ணு தான். ரொம்ப வருஷம் கழிச்சு தான் அது தெரியும் எல்லாருக்குமே. இது யாருடைய ஜாதகம் உங்களுக்கே தெரியும். இந்த அமைப்பு இப்படி தான் வேலை செஞ்சிச்சு. கடைசியா நம்மளுடைய சிம்ம லக்னம் செவ்வாய். நல்லா கவனிங்க. இது வந்து ஸ்திர லக்னம், 9ஆம் இடத்துல செவ்வாய். என் சொந்த தாத்தா ஜாதகம். வாழ்ந்தாரு, சாப்பிட்டாரு, போனார். அதை தவிர இவருக்கு வேற எதுவுமே தெரியாது. தோட்டத்தை வித்தாரு. 2 தோட்டம் இருந்துச்சு, ரெண்டையுமே வித்துட்டு போயிட்டார். ரொம்ப கம்மியான விலைக்கு. சொந்தக்காரன் காசை வாங்கிட்டு ஏமாத்தி, அதுக்கப்புறம் அது பஞ்சாயத்து செஞ்சு, அதுக்கப்புறம் அந்த காசை வாங்கணும். இது என் வாழ்க்கையில் என் குடும்பத்தில் நடந்தது. செவ்வாய் திசையில் இவருக்கு. ஓகேங்களா? இது என் தாத்தாவுடைய ஜாதகம், எங்கள் அம்மாவோட அப்பா அவருடைய ஜாதகம். நிலபலம்லாம் இருந்துச்சு. இவர் ஒன்றும் சம்பாதிக்கல, ஒரு அடி அங்கலம் கூட அவர் வாங்கல. இருக்கிற இடத்தையே வித்து தின்னுட்டார். எங்க அம்மா கூப்பிட்ட நேரத்துல போய் கையெழுத்து போட்டு கொடுத்துச்சு, அவ்வளவுதான். நல்லா புரிஞ்சுங்க, இதை எப்படி பாதகம் வேலை செய்யுதுன்னு பாருங்க. சரி, சாரி.
இப்போ இங்க சூரியன், நல்லா கவனிங்க, லக்னாதிபதி இப்போ 9ஆம் இடத்துல இருக்குது. இவரா இந்த குழந்தை பிறந்தோடனே உங்க அப்பா இறக்குறாரு. நம்ம நினைப்போம் சூரியன் உச்சம், அப்பாவுக்கு நல்ல ஆகா யோகம். ஆனா இந்த குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அப்பாவுக்கு யோகம். இந்த குழந்தை பிறந்தோடனே அப்பா பாதிப்படைகிறார். 2 நாள் கை கால் வராம போச்சு, மூளைக்கு போகிற அந்த டியூப் வந்து வெடிச்சிருச்சு அப்படின்னாங்க. ஒரு வாரம் வச்சிருந்து பார்த்தாங்க, கோமா ஸ்டேஜுக்கு போய் அவர் இறந்துட்டார். சார் நல்லா கவனிங்க, இந்த ஒரு பாயிண்டை மட்டும் வச்சுலாம் நான் சொல்லலை. இங்கே நான் என்ன எடுத்துட்டு வரேன்னா, இந்த ஜாதகருக்கு அப்பாவால் பிரயோஜனம் இல்லை, ஆனால் அப்பாவுடைய சொத்துக்கள் இருக்கு. புரியுதுங்களா? செவ்வாயோடைய வீட்டில் தானே அவர் போய் உச்சமடைகிறாரு. அப்போ ஒன்றை இழந்தாலும் இன்னொன்றை இந்த வீட்டில் அது கொடுத்துச்சு அப்படின்னு அர்த்தம். பாதகஸ்தானத்தை பற்றி நம்ம இப்போ எல்லாமே பார்த்துருக்கோம். ஆனால் கடைசியாக ஒரு ரகசியம் சொல்கிறேங்க, கவனிங்க. பாதகஸ்தானத்தில் வந்து உயிர் காரகத்துவங்கள் அதிகம் பாதிக்கப்படையும். பொருள் காரகத்துவங்கள் அதாவது ஒரு 50% மட்டும்தான் பாதிப்படையும், 50% யோகம் செய்யும் சொல்லி இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் கண்டுகளித்த உங்கள் அத்தனை நல்ல இதயங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். நன்றி, வணக்கம்.